ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு என்னப்பா கொஞ்சம் வித்தியாசமா காமிக்கிற அப்படின்னு பாக்குறீங்களா?
ம்.
ஆமாங்க, நம்ம அம்மா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு அம்மா கூட தம்பி கூட சேர்ந்து தான் வீடியோ போட போறோம்.
ம்.
என்ன, எப்படி, ஏது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வீடியோல போய் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
என்னம்மா?
பூரா ஒரு ரவுண்டு கேரளா சுத்திட்டு வந்துருவோம்.
ஆ சுத்திட்டு வந்துருவோமா?
ஆ? நேத்து வந்தாங்க, இன்னைக்குதான் கொஞ்சம் வெயில் வெளியே தெரிஞ்சிச்சு. சரி அப்படியே கிளம்புவோம், இன்னைக்கு கிளம்புனாதான் உண்டு அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே இந்த ஏரியாவை சுத்தி காட்டுவோம்னு சொல்லிச்சே. சரி வாமா கிளம்புவோம், இப்பயே கிளம்புனாதான் சாயந்தரத்துக்குள்ள வந்துடலான்ட்டு கிளம்பிட்டோங்க.
இயற்கையா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுல நேத்து மழை வேற பெஞ்சிருக்கா.
ஐயோப்பா வரவும் பெரிய மழை, இங்க வெளியே போகவே முடியல மதியத்துக்கு மேல. இப்பதான் கிளம்பணும், வெயில் அடிக்கவும். நல்லா நிறைய இடங்கள் இருக்காமா இங்க?
ஆ இருக்கு இருக்குமா.
ஆ?
ம்.
எங்க அங்க எங்க பூரா வெயில் தான். இங்க பார்த்தா குளு குளுன்னு இருக்கு, குளிர் வேற நைட்டு அப்படியே குடு குடு நடுங்குது, தண்ணியை தொட்டா சில்லுன்னு இருக்கு. ஒண்ணுமே ஓடல எங்களுக்கு. இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கோம்.
ஆமா, நாங்க போய் சுத்தி ஒ- ஒவ்வொரு இடமா சுத்தி பார்க்க போறோம்.
ம்.
அந்த சுத்தி பார்க்குற இடத்த மு- முடிஞ்ச அளவுல வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுறோம்.
ஆமா காட்டுங்க என்ன, அவங்களும் பாத்துக்கிட்டோம்.
ஆ சரி சரிங்கம்மா.
ம். போவோமா? ஆ போவோம்.
ஆ போலாம். அம்மா, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பொன்முடி டேம்.
ஆ. பொன்முடி டேம். ஆ பாத்தேன், எங்க போர்டுல போட்டிருந்துச்சு.
ஆமா, பாத்தீங்களா?
நல்லா இருக்கேம்மா, குளு குளு குளுன்னு இருக்கே. இங்கெல்லாம் இங்க வருவீங்களா அடிக்கடி?
ஆமா, நாங்க அடிக்கடி வருவோம்மா.
பக்கத்துல தான் இருக்கு உங்க வீட்டுல இருந்தே வரலாம்ல.
ஆமா ஆமா, வருவோம் வருவோம், அடிக்கடி வருவோம்.
ஆ.
இங்க வந்து நிறைய சினிமா ஷூட்டிங் எல்லாம் எடுத்திருக்காங்க.
அதுவுமா? என்ன படம் எடுத்திருக்காங்க இங்க?
ஆமா, நிறைய மலையாள படம் நிறைய படம் வந்து எடுப்பாங்க.
மலையாள படம் எடுப்பாங்களா?
ஆமா, இப் இப்ப மழை பெஞ்சனால வந்து இவ்வளவு தூரம் தண்ணி இருக்கு, இல்லாட்டி தண்ணி எல்லாம் வத்திரும்.
நல்லா இருக்கு. தண்ணி இருக்கு. ஆ கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆ போட்டிங்லாம் போறாங்களே தூரத்துல.
ஆமா ஆமா, நாங்க இருக்கிறது போட்டிங் போறாங்கம்மா. பயம் எனக்கெல்லாம் பயம்மா, நான் வரவே மாட்டேன்.
இங்கனையா பிறந்து வளர்ந்துருக்கீங்க, இங்கனையா இருக்கீங்க, இதுக்கு பயமா தண்ணிக்கு?
ஆமா, எனக்கு பயம், நான் போட்டிங்ல வரவே மாட்டேன்.
போட்டிங் அதான் ஜாலியா போகலாம், நல்லா இருக்கும்.
ஜாலியா தான் இருக்கும், ஆனா எனக்கு பயம்மா, நான் வரமாட்டேன்.
ஆ பயம் எனக்கு அதை விட கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
<laughs>
ஒரு ரெண்டு தடவை அங்கிட்டு அங்கிட்டு போனோமா போட்டிங்ல, பழகிருச்சு, ஆசையா இருக்கும்.
ஆ ஆ
சரி நம்ம நீங்க எங்க வரப்போறோம், எப்ப வரப்போறோம், சரி போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு போயிடுறதா.
ஆ நீங்க போயிட்டு வாங்க தம்பி, நீங்களும் போயிட்டு வாங்க. நான் கரையில உட்காந்து உங்களை வேடிக்கை பாத்துக்கிறேன்.
வரலையா? என்னம்மா இப்படி பயப்படுற?
நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கும். நான் நானும் வரமாட்டேன், என்னோட வீட்டுக்காரருமே போட்ல ஏற மாட்டாரு.
பயமா இருக்கு. அது சுத்தி தண்ணிய பார்க்கவும் ஒரு மாதிரி இருக்கும்.
அ கொஞ்சம் பயம்.
வெளியே காட்ட மாட்டேன் நான்லாம், வெளியே காட்ட மாட்டேன்.
அப்படியா? எனக்கு நல்ல பயம்.
சரி சுத்தி நல்லா பார்த்துட்டு அப்படியே போவோம் அப்படின்ட்டு இறங்கிடுறது.
ஆ சரி.
ம்.
ஆ சரி, அப்படி இவங்கள காமிச்சு குடுத்துக்கலாம். இதாங்க ஆனையிறங்கல், சி சாரி பொன்முடி டேம்.
ஆமா பொன்முடி
<laughs> நான் வந்து எப்பயும் ஆனையிறங்கல் போறோமா அடிக்கடி, அதனால அதவே வாயில வருது. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலயே இருக்கிற பொன்முடி டேம். இங்க போட்டிங் இருக்கு, ஒரு சின்னதா பார்க் இருக்கு.
பொன்முடி டேம்.
குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த பார்க்ல கொஞ்ச நேரம் விளையாட விடலாம்.
அங்க தூரத்துல இருந்து வர்றப்ப இவ்வளவு தண்ணி இருக்கிறத கண்ணுக்கு தெரியல. பக்கத்துல வரவும் என்னடா இது இவ்வளவு தண்ணி இங்க நிக்குது அப்படின்ட்டு ஒரே குசியாயிடுச்சு.
ம். ஆமா, இது நம் நம்ம வீட்டுல தண்ணி வருதுல்ல, நம்ம ஆத்துல குளிச்சோம்ல, அந்த தண்ணி எல்லாம் மொத்தமா சேர்ந்து அங்க அந்த ஏரியா ஃபுல்லா தண்ணி எல்லாம் மொ இங்கதான் வரும்.
அவ்வளவு மரங்கள் மறைச்சு இருக்கு தண்ணிய. ஆமா ஆமா இங்கதான் வருமா?
ஆஹ் நீங்க வர்றப்ப பூப்பாறுல இறங்கி கைகால் கழுவுனீங்கல்ல, ஒரு தண்ணி, அந்த தண்ணி, அதாவது ஆனையிறங்கல் டேம் தண்ணி அது
அப்படியா? ஆமா ஒரு இடத்துல கழுவுனோம். ஆமா இப்ப ஏ- சுத்தி எங்க தண்ணி மழை பெஞ்சு வந்தாலும் இங்க வந்து நிக்கும்.
இங்க வரும். ஆமா, ஆனையிறங்கல் டேம் போயிருக்கீங்களா?
அப்படி அதான் இவ்வளவு பெருசா இருக்கு டேமு. அது நான் இறங்கியிருக்கேனே.
அந்த டேம்ல இருக்கிற தண்ணியும் இங்கதான் வரும்.
ம் இங்கதான் வருமா?
அந்த ஆத்துல வந்து அப்படியே கலந்து இங்க வரும்.
ஓ அப்ப பெரிய டேம்னு சொல்லு.
அந்த மாதிரி. ஆமா ஆமா, இங்க இருந்து அப்படியே கீழே போய் அஹ், கல்லார்குட்டி, கல்லார்குட்டி, பூயங்குட்டி, பனங்குட்டின்னு சொல்லி அங்கதான் பவர் ஹவுஸ் இருக்கு.
இந்த நேரா போகுது, அங்க வரைக்கும் போகுது. ம் விவசாயத்துக்கு. ம், கல்லார்குட்டி கல்லார்குட்டி ஆ அங்கேயும் போய் நின்று பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
கரண்ட் எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாமே நடக்கும்.
ஆ இருக்கு இருக்கு. எல்லாம் போற வழியில வண்டியில உட்காந்துட்டே பார்த்துட்டு போயிருக்கேம்மா. ஆமா.
ஆஹ் சரி சரி. பாருங்களேன், தண்ணி எவ்வளவு தூரம் அப்படியே நல்லா கரும்பச்சை கலர்ல பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி இருக்கு. என்னம்மா சூப்பரா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
அந்த அணைக்கட்டு மேல எல்லாம் நடந்து போலாங்க. இங்க வ- ஆஹ் பாத்துக்கிட்டே போலாம்.
அதுல அப்படியே நடந்தபடியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஆ
சூப்பரா இருக்குமா. அங்க போய் பாக்கலாமா?
போவோம் வா. ஒரு இதுல விட மாட்டாங்களே இந்த மாதிரி எல்லாம்.
ஏன் விடுவாங்க, இதுல எல்லாம் விடுவாங்க.
விடுவாங்க.
ட்ரக்கிங் இருக்கு, ஜீப்ல வந்து கூட்டிட்டு போவாங்க நம்மள.
அப்படியா?
ஆமா, டேமுன்னு சொல்லிட்டேன், அணைக்கட்டு, அங்கிட்டு தண்ணி, இது ரோடுன்னு சொல்லிட்டேன். அப்படியே கொஞ்சம் கீழே எட்டி பார்க்கலாமா? எம்மா அப்பா எவ்வளவு தூரம் பாருங்களேன். கீழே பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி. இது வந்து அணைக்கட்டு தாங்க. இங்க ஒரே ஒரு பைப்பு தான் திறந்து விடுவாங்க. அந்த பக்கம் அந்த பாத்தீங்களா, அதுக்கு அந்த ஜூம் பண்ணி காமிக்கட்டா, அதுக்கு அந்த மலைக்கு அங்கிட்டு தான் உண்மையாவே தண்ணி திறந்து விட்டு பெரிய அருவி மாதிரி கொட்டுங்க. அங்கேயே நம்ம நடந்து போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு, காத்துமே நல்லா வருது. அம்மா வாங்கம்மா, இங்க பாருங்க காத்தெல்லாம் எப்படி இருக்கு.
நல்லா இருக்குதா? எனக்கு பார்க்கவே முடியல. சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு பள்ளம், அங்கிட்டு மலை, இங்கிட்டு தண்ணி.
ஆமா ஏமா சூப்பரா இருக்கு.
சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கிட்டு மேகம் பாரு, அப்படியே மேகம் அப்படியே பனிமூட்டமா இறங்கி வருது
அதாம்மா மூணார் போற பாதை அங்க.
அங்கிட்ட.
பள்ளிவாசல், பவர் ஹவுஸ் அதெல்லாம் அந்த ஏரியா.
அப்படியா?
ஏமா இந்த மலையெல்லாம் அப்படியே கொடைஞ்சு எடுத்து செதுக்கி எடுத்த மாதிரி எடுத்து இது டேம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிருப்பாங்களோ?
ம். ஆ டேம் கட்டியிருப்பாங்க. அதான் அப்படிதான் இருக்கு. பூரா மலை சுத்தி மலை இருக்குல்ல, இந்த மலை மட்டும் அப்படியே செதுக்குற மாதிரி இருக்கு.
என்-
நான் வண்டி அங்க இருந்து இங்க வரைக்கும் வருது. அப்ப இதெல்லாம் செஞ்சுதானே வந்திருக்கோம்.
ஆமா, என்ன ஒரு புத்திசாலித்தனமா கட்டியிருக்காங்க இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும்.
இப்படிதான் செஞ்சு ஆ எப்படிதான் செஞ்ச பள்ளத்தை பாரு முதல்ல, எப்படிதான் இதெல்லாம் நடந்துச்சோ தெரியல. அங்க படி வேற கட்டியிருக்காங்க இறங்குறதுக்கு.
க- ஆஹ் அந்த வேலை செய்யறதுக்கு கீழே இறங்கணும் இல்லையா, அதனால.
அதுக்காக படியா?
ஆமா ஆமா.
எப்பாடி தலையே சுத்துது அந்த பள்ளத்தை பார்த்தா. இங்கிட்டு தண்ணி, இங்கிட்டு பள்ளம், நடுவா நிக்கிறா.
<laughs> எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
சரி சரி.
வெயில் அடிக்குது, ஆனா ஒண்ணுமே தெரியல, உரைக்கல.
தெரியல.
நல்லா இருக்கு.
அம்மா சொல்றாங்க இங்க நின்னாவே கடகடன்னு கீழே உரு- உருண்டுருவோம் அப்படின்ட்டு. ஆனா ரொம்ப என்ஜாய் பண்றீங்க அம்மா. டெய்லி சமையல் வீடியோ தான் போட்டுட்டு இருப்பீங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ரொம்ப வித்தியாசமா இருக்குமா எனக்கு. இந்த இடங்கள்லாம் நீங்க வந்து கூட்டிட்டு காட்டினாதான் தெரியல. நமக்கு எங்க தெரியும், எது எங்க இருக்குன்னு தெரியாது. சும்மா மேலோட்டமா ஏதாவது முக்கியமான இடத்த பார்த்துட்டு போயிருவோம். இதெல்லாம் உள்ளூர்ல இருக்கிற உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப நீங்க கூட்டிட்டு வந்து காட்டினாதான் தெரியும். நல்லா இருக்கு. இன்னும் நிறைய இடங்கள் இருக்காமா?
நிறைய இடம் இருக்கம்மா, நம்ம அங்கிட்டு போய் பார்க்கலாம்.
நான் போய் பாப்போமா? முதல்ல போட்டிங் போயிட்டு வந்துடுறேன். ஆ?
அம்மா நம்ம இப்ப அங்க நின்னு பார்த்தோம்ல, அதை நம்ம இப்படி கூடி சுத்தி இந்த ரோட்லயே வண்டியில கொண்டு வந்து இங்க வரைக்கும் வந்துட்டோம்.
ஆமா வந்துட்டோம்.
ஆமா, இனி இங்க இருந்து அப்படி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
பாப்போம். இந்த பக்கத்துல தெரியுது தண்ணி.
வாங்க காமிக்கிறோம். அம்மா சொல்லுங்க.
ஆ தண்ணி பக்கத்துல தெரியுதுமா. ஐயப்பா பயமா இருக்கு, கண்ணு கட்டுதே, அவ்வளவு தண்ணி நிக்குது. போட்டிங் ஏறது அங்கிட்டு போய் ஏறணுமோ?
இந்த இந்த மரத்துக்கு பின்னாடி.
ஓ, அந்த டிக்கெட் அங்க எடுத்துட்டு இப்படி போய் இறங்கணும், கூட்டிட்டு போயிருவாங்க.
ஆஹ் கூட்டிட்டு போயிருவாங்க.
சரிடா, பயமா இருக்குப்பா.
எனக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு.
போட்டிங் போறதுக்கு அவ்வளவு பயமா?
ஆமா, சூப்பரா இருக்குல்லம்மா.
நல்லா இருக்கு, குளு குளுன்னு இருக்கு காத்து அப்படியே.
ஆஹ் ஆமா ஆமா.
வெயில் அப்படியே குறைஞ்சிருச்சு. அப்படியே மழை வரும் போல, டக்கு டக்குன்னு கிளைமேட் மாறுது.
மாறுது மாறுது.
ம் இவ்வளவு நேரம் அப்படியே வெயில் வெளிச்சமா இருந்துச்சு. இப்ப அப்படியே அப்படியே கிளைமேட் மாறி அப்படியே மழை வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இது வந்து நெல்லி மரமா?
இது நெல்லிக்காய் மரமா?
ஆஹ் இந்த காட்டு நெல்லிக்காய்.
ஆமா. டேய், எனக்கு ஒரு ஐஸ்கிரீமு.
நாங்க இப்ப ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போறோங்க. இந்த குளிருக்கும் இந்த காத்துக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மூக்குல தண்ணியா கொட்டது இருக்கட்டும். இந்த ஆசையா அப்படியே சாப்பிடுவோம். குளு குளுன்னு இருக்குல்ல.
ஆமா ஆமா, சாப்பிடுவோம்.
ம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? இது வந்து பிஸ்தாவா? ஓ, பிஸ்தா கிரீன் சொல்றது இதுதான் போல.
இதான் பிஸ்தா கிரீனு.
ஆ, இதெல்லாம் பரவாயில்ல.
ஜுரம் வந்துடாதா உங்களுக்குலாம்?
அதெல்லாம் வராது, ஒண்ணும் சரியா போயிடும்.
ஏன்னா எங்க அம்மா கோல்டு வரும்.
அப்படியா?
ஆ, கோல்டு வரும்.
நேத்து அந்த தண்ணியில உட்காந்து அந்த குளிர்ல குளிச்சதுக்கே கோல்டு வரல. இதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
ஆமா ஆமா,
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு ஐஸ்கிரீம்.
ம்.
நம்ம போட்டிங் போற இடத்துக்கு வந்துட்டோம். கீழே பாருங்களேன், நிறைய பேர் கியூ நிக்கிறாங்க. கீழே இறங்கி போய் பார்க்கலாமா?
தண்ணி பார்த்தாலே ஆசையா இருக்கு, எப்படா போவோம்னு.
ஆ ஆமா ஆமா. அழகா மரம் வேரு, இந்த வேர்லயே அப்படியே போகுதுங்க போட்டிங். அங்கேயும் போட்டோ எடுத்து குடுக்குறாங்க போல.
ம், நல்லா இருக்கு.
அங்க பாத்தியா, ஒரே மரம் எல்லாமே.
பந்தல் போட்டு வச்ச மாதிரி இருக்கு. ஆமா,
அப்படி நல்லா குளு குளுன்னு இருக்கு.
இவ்ளோ பேரு போட்டிங்காக வெயிட் பண்றாங்க. இவங்க எல்லாம் போய் முடிஞ்ச பிறகுதான் நம்ம போகணுமா? சரி, நம்மளும் உட்காந்து வெயிட் பண்ணுவோம். பாருங்களேன், போட்டிங் பயங்கரமா அவங்க இது பண்றாங்க. என்னம்மா பயங்காட்டு.
நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஆஹ் எனக்கெல்லாம் அதை பார்த்தா பயமா இருக்கு. இருந்தாலும் த்ரில்லிங்கா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க அது பண்றாங்க.
தண்ணி பாரு, அப்படியே திரும்புறப்ப ஒரு மாதிரி பயமா இருக்குமா என்னமோ.
ஆமா ஆமா, நிப்பாட்டிட்டாங்க. இது பாருங்களேன், அங்க கூட்டத்தை விட்டுட்டு கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வந்துட்டோம். இங்க வரவும் இந்தா போட்டிங், குட்டி குழந்தைய கூட போட்டிங் கூட்டிட்டு போறாங்க. அவங்களுக்கெல்லாம் பயமே தெரியல, நம்மளுக்கு தான் பயமாவே இருக்கு. அவ்வளவுதாங்க, இனி நம்மளும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து போட்டிங் முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். பாருங்களேன், சூப்பரா இருக்கும். பாருங்களேன், கல்கம், இதுக்கு பேரு வந்து கல்கம். சூப்பரா இருக்காங்கல்ல. இதுக்கு நம்ம ஊர்ல வான்கோழின்னு பேரா, இங்க கேரளால வந்து கல்கம்னு சொல்லுவாங்க. இது பாருங்களேன், பிளைன் டக்கு வாத்து சூப்பரா இருக்குல்ல. இவங்க இங்க மட்டுமா, இங்க பாருங்களேன், எம்மா முயலு எல்லாமே வச்சிருக்காங்க. பிளைன் டக் இதுக்கு கொஞ்சம் காலுக்கு என்ன, அப்புறம் கூட்டத்தோட போகுது அதுக.
முயல் பாருங்களேன். இந்தா இங்க ரெண்டு முயலு, இங்க மூணு முயலு. முயலு முயலு முயலம்மா இங்க பாருங்க முயல். இவங்களோட குட்டி இந்தா இங்க இங்க பாருங்களேன். உள்ள பாருங்க, நாய் குட்டி போட்டிருக்கு. அஞ்சு குட்டி இருக்கா. அது அம்மா நாய் வந்திருக்குன்னு சொல்லி அப்படியே ஓடுதுங்க. நம்ம இன்னைக்கு நாய்க்குட்டி எடுத்துட்டு போக போறோம்.
ஏமா இந்த இடம் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் கூட்டிட்டு வந்தியா எங்களை?
ஐயோ, அத பத்தி ஏன் கேக்குறீங்க?
ஆ அப்பாடா,
எனக்கு தெரிஞ்சவங்க. அப்ப அவங்க வந்துட்டு நம்ம நிறைய இடம் இருக்கு அவங்களுக்கு. ஆனா இப்படி ஒரு திகிலா இருக்கும் இந்த இடம் நான் இதுக்கு முன்னாடி வந்தது இல்ல. இதான் ஃபர்ஸ்ட் டைமா நானும் வர்றேன்.
ஒரு நிமிஷம் அப்படியே பயமாயி போயிடுச்சு.
ஆமா
பயமாங்க, இங்க திரும்பினா பள்ளங்க, ஒரு கார் போற அளவுதான் ரோட்ல இடம் இருக்கு, நகல முடியல. அது இப்ப ஏத்த இறக்கமா இருக்கு, மண் ரோடு. தார் ரோடா இருந்தா கூட கொஞ்சம் பயம் இருக்காது. மண் ரோடா என்ன ஆள் போகும்போது ஒரு நிமிஷம் இவனுக்கு தெரியுமா, இவனே பதறிட்டா என்ன செய்ய?
ஆமா
நமக்கு தைரியமா இருந்தாலும் அவன் பதறிட்டானா என்ன செய்யன்ட்டு ஒரு நிமிஷம் என்னப்பா இந்த பாப்பா இப்படி கூட்டிட்டு வந்துருச்சு.
ஆமா. ஆஹ்
அப்ப கீழே வந்து பார்த்தா அது எல்லாமே மறந்துச்சு. நல்லா இருக்கு இடமே, குளு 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 குளுன்னு இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா. அதாவது இது எல்லாமே ட்ரக்கிங் கூட்டு போற இடம். ஆஹ் ஆஹ் போகுது.
அப்படியா? அதான் ஜீப்பா போகுதா?
ஆமா ஆமா.
ஓ
ஸ்ரீநாராயணபுரம் அப்படின்னு நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணாவே இந்த அருவி, இந்த லொகேஷன் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
ம் ம் அப்படியே ஒரு ரவுண்ட் போவாங்க.
போவாங்க. அப்ப கூட்டிட்டு போவாங்க.
ம்
பொன்முடியில இருந்து அப்படி ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்து விடுவாங்க.
ம் அப்படியா? ம்
ஆனா இங்க நம்மளுக்கு ஒரு உறவு இருக்கு போய் தானே நம்ம இதை வந்து பாத்துக்கிட்டோம்.
அதனாலதான். இல்லைன்னா இங்க வர முடியாதுல்ல, பண்ண மாட்டாங்க.
முடியாது, யாரும் அலோட் பண்ண மாட்டாங்கல்ல.
ஆமா.
இப்ப அவங்க ட்ரெக்கிங் வந்தாலுமே ரோட்ல வந்து ரோட்லயே போயிடுறாங்க.
ஆ அந் தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால வந்திருக்கோம்.
நம்மளுக்கு கிடைச்ச லக்கி நம்ம உள்ள வந்து தோட்டத்துக்குள்ள பாக்குறோம்.
இல்லைன்னா அந்த ஜீப் அப்படியே போய் அப்படியே இது போய்கிட்டே இருக்கு, ஒண்ணும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து நம்ம இறங்கி வந்து பாக்குறோம்.
ஓஃப் ரோடு இல்லையா, அதனால வந்து அந்த ரோடே இப்படி இப்படிதான் இருக்கும்.
ம்.
மேடு பள்ளம் மேடு பள்ளமா அந்த மாதிரி இருக்கும்.
உண்மைமா அப்படியே ராட்டினம் ஏற மாதிரி வயிறுக்குள்ள என்னமோ கடமுட கடமுன்னு சத்தம் வேற கேட்டுச்சு.
அம்மா ஐயையோ, உண்மையாவேமேங்க பயந்துட்டோங்க நாங்க வரும்போது. ஏன்னா ரோடு அப்படி இருக்கா, அப்புறம் மலையில ஏறி இறங்கி வர்றோமா, அதனால கொஞ்சம் இதாத்தான் இருந்துச்சு.
ம். அது தார் ரோடுனா பயம் இல்லம்மா, மண் ரோடு எங்கன்னு மாட்டிக்கிச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே ஓடாது.
ஆமா, செய்ய முடியாது. ஆனா நாங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே சூப்பரா இருக்குமா.
ம் ம்
சோ ஏன்னா சொர்க்க பூமி மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
அருவியும் ஆறும் ஏன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க நிறைய வளர்க்குறாங்க.
உயிரினங்கள் பாரு எவ்வளவு வளர்க்குறாங்க பாரு. இது வீடு தானே, தங்கி இருக்கிற வீடு தானே?
ஆமா, தங்கி இருக்கிற வீடுதான். ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சிருக்காங்கம்மா ஃபுல்லா.
அப்படி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி.
ஆமா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
அந்தோ எடுக்கிறாங்க பாருங்க அந்த ஐயா. அதுதாங்க மரவள்ளி கிழங்கு. அப்படியே ஆட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? மரவள்ளி கிழங்கு மரம் இவ்வளவு பெருசா இருக்கு, எடுத்துட்டாரு. அங்க பாருங்க, கை நிறைய எவ்வளவு கிழங்கு. அம்மா எவ்வளவு பெரிய கிழங்கு பாருங்க.
அதான்ப்பா பாக்குறேன், எத்தனை இருக்கு பாரு ஒரு சின்ன செடியில.
நான் இங்க தூக்கிட்டு வரேன் தம்பி.
அதான்
ஆஹ் இங்கோட்டு குக்கி கொண்டு வராவ.
இங்கே வச்சு போட்டோ எடுத்துக்கலாம்.
அம்மாவும் நானும் இங்க அப்படியே இயற்கையை பார்த்து ரசிச்சுட்டே உட்காந்துருக்கோங்க. என்ன ஒரு அழகுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கத்துலயே ஆறு ஓடுதா, அது பக்கத்துலயே நம்ம குச்சி கிழங்கு சூப்பரா இருந்துச்சுங்க. ஆனா இவ்வளவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அவர் வேற நீங்க இதை பறிச்சு வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு போறது மட்டுமா, நாங்க இங்கேயே இதை பறிச்சு இந்த ஆத்து தண்ணியில கழுவி இங்கேயே அடுப்புல வந்து சமைச்சு சாப்பிட போறோங்க. இன்னைக்கு ஸ்பெஷலா அவங்க வந்து மீன் குழம்பு வச்சிருக்கோம், அதையும் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவங்க குழம்பு வச்சிருக்காங்களாக்கும்?
ஆமாமா.
எப்படியோ இன்னைக்கு சமைக்கிறதா பிளான் இல்லாம இருந்துச்சு. குழம்பு அவங்க வச்சுட்டாங்க, கிழங்கு நாங்க அவிக்க போறோம்.
கிழங்கு அவிச்சு நம்மளா சாப்பிட்டுக்குவோம்.
ஆஹ் நம்மங்களா சாப்பிட்டுக்குவோம்.
ம்,
பாருங்களேன் எவ்வளவு பெரிய கிழங்கு. என்னம்மா, ஆனா நம்ம நிறைய இடத்துல பாத்திருப்போம், இப்படி பறிச்சு நம்ம எடுத்தது இல்ல.
நிறைய இருக்குமா? பாத்திருக்கோம். ஆ, பார்த்ததில்ல பார்த்ததில்ல. கிழங்கு விற்கிறதா பார்த்துருக்கோம் ரோட்டோரங்கள்ல.
ஆமா,
இப்படி இந்த மரத்தையே சாய்ச்சி போட்டு கிழங்கு அப்படி பார்த்து இருபது கிழங்குக்கு மேல இருக்கு.
அக்கா இருங்க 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 ஒரு நிமிஷம்.
எவ்வளவு பெரிய கிழங்கு. ஏமா இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இது எப்போ எப்படி வரும்?
ஏத்தைக்காய் முட்டி இந்த கப்பு பேரு.
அது வேற ஏன்?
இந்த ஒரு சந்தன கலர்ல இருக்கும் பாருங்க.
ஆமா, ம், நல்லா கிழங்கு பருவட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, அதனால. ஆமா, இது வந்து எலி கடிச்சது தூக்கி போட்டுருவோம். இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போலாமா?
உடச்சிரு உடச்சிரு எல்லாத்தையும்.
சரி வாங்க.
பாப்பா நல்லா பலமா பிடிச்சி இழுமா.
இழுக்கலாமா?
இருங்க இருங்க
ஆ, இழு இழு.
ஏழு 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 ஐயா
இருங்க அக்கா இருங்க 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 இருங்க. ஆ
இழுக்கட்டா?
ஏழையில ஐலக்கா
அடா அடா.
வந்துருச்சா? இரு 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 வரேன்.
ஆஹ் புடிச்சுக்கோங்க.
ஆ,
பொறுங்க பொறுங்க.
மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோங்க.
ஆனா நம்ம தோட்டத்துல இல்ல, விதைச்சது வேற யாரோ.
நம்ம தோட்டத்துல இல்ல. ஆ, கிழங்கு பாரு, இருபதுக்கு மேல இருக்கு.
ஆமா, வேறு தானே எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்க இந்த கிழங்கு.
ஆ
ஃப்ரெஷ்ஷா இருக்கு கிழங்கு.
ஆ, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஆமா ஆமா,
உடைச்சு போடு ஒண்ணுன்னா.
நம்ம ஊர்ல எல்லாம் இங்க இருந்தா வருதோ?
இல்ல ஊர்ல நிறைய விவசாயம் பண்றாங்கல்ல.
எவ்வளவு தடிமனா இருக்கு பாரு இந்த
அம்மா.
ஆமா.
கிழங்கு. தெரியலப்பா, ஆனா இந்த கிழங்கு பாரு எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
என்னப்பா இவ்வளவு அழகா சாதம் போட்டு இப்படி எல்லாம் பிசைஞ்சு இந்த மீனெல்லாம் வச்சு எடுக்கிறாரேன்னு பாக்குறீங்களா? வேற யாருக்கும் இல்லைங்க, இங்க உள்ள வாயில்லா ஜீவன் நாய்க்குட்டி. நாய்க்குட்டி பேர் என்னது? சாச்சா அந்த பட்டுக்குட்டி சௌமினி.
சௌமினி.
நாய்க்கே எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்கதான் குட்டி போட்டிருக்காங்க, நம்ம பார்த்தோம் இல்லையா? இது என்ன புகையா இருக்குன்னு பாக்குறீங்களா? குட்டி சமையல் ரூமுங்க. குட்டி ஒரு வீடு, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி குட்டியா வச்சிருக்காங்க. அங்க ஒரே ஒரு தாத்தா மட்டும் இங்க காவலுக்கு இருக்காரு. அவரோட கிச்சன் தான் இது. நம்ம வந்து கப்பக்கிழங்கு வந்து வெட்டி உப்பு போட்டு அவிச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட போறோம்.
வேக வச்சுக்கிட்டு
அதுக்கு அவிச்சிட்டு இருக்கோங்க. அடுப்புல வச்சாச்சு. இங்க சுத்தி வந்ததே நாங்க எல்லாம் டயர்ட் ஆயிட்டோம்.
ரொம்ப டயர்டாயி போயிருச்சு. நடந்து வந்தது, இறங்குனது, ஏறுனதுன்னு ரொம்ப டயர்டாயி போயிருச்சுங்க. சரி, குழம்பு ரெடியா தான் இருக்கு, நீங்க கிழங்கு மட்டும் வேக வச்சு சாப்பிட்டுக்கங்கன்னு சொன்னாங்களா, அதான் நாங்களே கழுவி வேக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
வாங்க குழம்பு காமிக்கிறேன். சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்களேன். அயல மீன் வெறும் மிளகாத்தூள் போட்டு கடைசியா தாளிச்சு விட்டு நம்ம கொடம்புளி போட்ட மீன் குழம்பு. அப்பா பார்க்கவே சும்மா நாக்குல எச்சி ஊறுதுல, சூப்பரா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தட்டைப்பயிறு.
என்ன பயிருமா? தட்டை பயிரா?
ஆமாம்மா, தட்டைப்பயிறு.
ஓ, நல்லா அப்படியே தாளிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த
ஆஹ்
சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே.
ஆமா.
நல்லா பசிச்சிருச்சு. ஒரு சாப் ஒரு கட்டு கட்டி சாப்பிட்டுட்டு அப்புறம் மேலே ஏறுவோம்.
ஆஹ் சரிங்கம்மா. கப்ப கிழங்கு வந்து கொதிச்சிருச்சுங்க. இப்பதான் வச்சோம், அதுக்குள்ளயும் கொதிச்சிருச்சு. கிழங்குக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோமா? கொதிக்க பிறகுதான் உப்பு போடணும். உப்பு போட்டாச்சு.
ஒரு வழியா கீழே நம்ம வீட்டில் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு எம்மா இங்கே ஏறி வந்துட்டோம். அந்த கீழே தாங்க நம்ம போயிருந்தோம். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் மண் சரிவு, நிலச்சரிவு ஏற்பட்டு ஆறே ரெண்டா மூணா பிரிஞ்சு அங்க பாருங்க தண்ணி வந்துட்டு இருக்கு.
கார்
அங்கே போகணும்னு நினச்சோம்.
ஏ
ஆனால் இதுக்குள்ளே இறங்கி ஏறவுமே ட்ரக்கிங் போன மாதிரி ஆகிப்போச்சு. நாங்களே டயர்ட் ஆகிட்டோம். சரி திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புறோங்க. அம்மா
அப்பா எப்படி ஏறி வந்துட்டேம்மா.
ஆமாம், டயர்ட் ஆயாச்சு.
இங்க பாரு, தண்ணி வர்ற அழகா பாரு, பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். வாங்க இங்கிட்டு நின்று பார்ப்போம் நம்மளும்.
சூப்பரா இருக்குது. அங்க பாரு, தூரத்துல இருந்து தண்ணி ஓடி வருதுங்க. அப்படியே சலசலன்னு சத்தம். அந்த இயற்கையோட பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா ஆபத்தும் இருக்குங்க, பார்த்து போக வேண்டியதா இருக்கு, ஏறி இறங்க வேண்டியதா இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, மறந்துடுது.
ஆனா அதை பாக்குறப்ப எல்லாம் மறந்துடுது மறந்துடுது.
ஆனா அது பார்க்க சூப்பரா இருக்குல்ல அங்க.
ஆஹ் தண்ணி பாரு எப்படி ஓடி வருதுங்க, கட்ட கட்ட கட்டன்னு வருது.
ஆமா, இனி நாங்க அந்த பையன் நடந்து ரோட்டுக்கு போக போறோங்க.
மெதுவா நடந்தே போவோம், கார்ல நான் ஏற மாட்டேன்.
ஏற மாட்டாங்க, ஏன்னா பயமாயிடுச்சு.
ஆமா,
ஆஃப் ரோடு மாதிரி இருக்கா வண்டி, இப்படி ஏறி இந்த இப்படி இறங்கி ஸ்வயிங் ஸ்வயிங் போகுது.
நடந்து கூட போயிடலாம் சேப்பா.
நடந்து போலாம்.
கால் வலினா என்ன கூட தேய்ச்சிக்கலாம், கார்ல மட்டும் ஏற மாட்டேன்.
ஆமா, சரி வாங்க போலாம். நம்ம அந்த பள்ளத்துக்குள்ள அங்கதான் இருந்தோம். இப்ப இங்க பாருங்களேன், சுத்தி மலை. வண்டி வருது,
வரட்டும் வரட்டும், நான் காலடியே நடந்தாச்சும் போயிடுறேன் தாய் உன் வீட்டுக்கு.
நம்ம கார் வந்துருச்சு, அவ்வளவுதான். நம்ம ஏறி அழகா போயிட வேண்டியதுதான்.
வந்துருச்சு. வீடியோ பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.